தமிழ்நாடு அரசின் நான் முதல்வன் திட்டத்தின் ஒரு அங்கமான பிளஸ் டூ மாணவர்களுக்கு உயர்கல்விக்கு வழிகாட்டும் கல்லூரி கனவு என்னும் நிகழ்ச்சி வேலூர் மாவட்டத்தில் வருகிற பதிமூன்றாம் தேதி நடைபெறவுள்ளது. இதை முன்னிட்டு கல்லூரி கனவு நிகழ்ச்சி தொடர்பாக மேற்கொள்ளப்பட வேண்டிய முன்னேற்பாடு பணிகள் குறித்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் வேலூர் கலெக்டர் அலுவலகத்தில் நடந்தது. வேலூர் மாவட்ட வருவாய் அலுவலர் மாலதி முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சிக்கு வேலூர் மாவட்ட கலெக்டர் சுப்புலட்சுமி தலைமை தாங்கி பேசியதாவது: வேலூர் மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் கல்வியாண்டில் அரசு பள்ளிகளில் சுமார் ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதியுள்ளனர். இந்த மாணவர்கள் அனைவரும் மேற்படிப்பு படிக்க வழிகாட்டும் வகையில் கல்லூரி கனவு நிகழ்ச்சி சிறப்பாக நடத்தப்பட வேண்டும். வருகிற பதிமூன்றாம் தேதி நடக்கும் கல்லூரி கனவு நிகழ்ச்சியில் பிளஸ் டூ முடித்த அனைத்து மாணவர்களும் பங்கேற்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். நிகழ்ச்சி நடைபெறும் வளாகத்தில் அரசு, தனியார் மற்றும் அரசு உதவி பெறும் கல்லூரிகளின் சார்பில் மருத்துவம், பொறியியல், கலைக்கல்லூரி, பாலிடெக்னிக், மருத்துவ துணை படிப்புகள், சட்டம் மற்றும் ஆசிரியர் கல்வி பட்டயம் போன்ற துறைகளின் அரங்குகள் அமைக்க வேண்டும். அரசின் சார்பில் புதுமை பெண் திட்டம் மற்றும் நான் முதல்வன் திட்டம் குறித்து அரங்குகள் அமைக்க வேண்டும். மாணவ மாணவிகளை பாதுகாப்பாக அழைத்து வர தேவையான பஸ் வசதி, அவர்களுக்கு தேநீர், மதிய உணவு வழங்கிட வேண்டும். மேற்படிப்புகள் குறித்து மாணவர்களுக்கு சிறப்பாக எடுத்துரைக்கும் வகையில் சிறந்த வல்லுநர்களை கொண்டு ஆலோசனைகள் வழங்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். இவ்வாறு கலெக்டர் பேசினார். கூட்டத்தில் வேலூர் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் மணிமொழி, ஆதிதிராவிடர் நலத்துறை அலுவலர் ராமச்சந்திரன், வேலூர் அரசு மருத்துவக் கல்லூரி முதல்வர் ராஜவேலு, மருத்துவ பணிகள் இணை இயக்குநர் பாலச்சந்திரன், வட்டார போக்குவரத்து அலுவலர் சம்பத், திறன் மேம்பாடு உதவி இயக்குநர் காயத்ரி, மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர் சஞ்சய் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.